வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சளி சம்பந்தப்பட்டது, இடுப்பு வலி, கை கால் வலி, இதை எப்படி நாம வந்து சரி செய்ய முடியும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ நமக்கு வந்து சளி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சளிக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குது. இப்போ பெரியவங்க வந்துன்னா சளி, நெஞ்சு சளி கட்டியிருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் மிளகும் நுணுக்கி பாலில் கலந்து நைட்டானா சாப்பிட்டு இருந்ததுன்னா ரெண்டே நாளையில் வந்து சளி வந்து அப்படியே வந்து பழுத்து மலத்துலையும் போயிடும், வாய் வழியாகவும் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புகை பிடிப்போம். சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா மஞ்சள் கொம்பை நல்லெண்ணெயில் தொட்டு புகை பிடிச்சோம்னா சளி வந்து இலக்கி வெளியில் வந்துடும். இப்போ நம்ம சளி சளின்னு சொல்கிறத வந்து லேசாக விட்டுட்டோன்னா ஆஸ்மாவாயிருங்க, வீசிங் ப்ராப்ளம் ஆயிரும். நுரையீரலை வந்து கோலை கட்டிக்கிச்சுன்னா கோலை வெளியில் வராது. அதுக்கு நான் அருமையான ஒரு சிறப்பு மருந்து நான் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லக்கூடிய விஷயம் நிறைய வீடியோக்குள்ளார கொடுத்துருக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்குள்ளார போய் பார்த்துக்குங்க. தந்தியாவன சூர்ணம், திரிபுலா சூர்ணம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் போட்டு நல்லா பல்லு நல்லா விளக்கிட்டு ரெண்டு டைம் தொட்டு நாக்கில் டிப் பண்ணிங்கன்னா கோழையானது வெளியில் தானே வந்துடும். கோழை வந்து தானே வெளியில் வந்துடும், இரும்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ நம்ம மூச்சு திணறலேருந்து ரிலீவ் ஆகிக்கும், சளியிலிருந்து ரிலீவ் ஆகிக்கும், ஆஸ்மாவிலிருந்து ரிலீவ் ஆகிக்கும். அதே மாதிரி காலையில் வந்து சுடு தண்ணியில் வந்து கல் உப்பு போட்டு காலையிலையும் மாலையிலையும் உணவுக்கு முன்ன வந்து காரல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சளி வந்துடும். இப்போ சளின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அசால்ட்டாக சளின்னு விட்டுட்டிங்கன்னா ஆஸ்மாவாக மாறிடும், வீசிங் ப்ராப்ளமாக வந்துடும், ஏங்கல் வந்துடும், எந்த ஒரு வேலை செய்ய முடியாது, மூச்சு திணறல் வரும். நுரையீரலுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக நம்ம கொடுக்கணும், சளி சேராமல் பார்த்துக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில், நாம் வந்து இந்த ஆயிலை எப்படி பண்ணணும்னு சொல்கிறோம். இந்த ஆயில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே இந்த த்ரோட்லேருந்து நெஞ்சிலேருந்து தடவி எடுத்தீங்கன்னா தானே சளி பழுத்து வெளியில் வந்துடும். மூச்சு திணறல் குழந்தைங்களுக்கு வராது. பெரியவங்களாக இருந்தால் நம்ம எது வேணால் செஞ்சு சரி பண்ணிக்கலாம், ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு வராது. அதே மாதிரி இந்த ஓமவல்லி தலையும் துண்ணூர் பத்தி தலையும் நல்லா வந்து கசக்கி ஒரு சங்கடையில் வந்து ஒரு 2 ml குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட் வராது. சளி, இரும்பல், வீசிங் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிரும். இதை பற்றி சளி சம்மந்தப்பட்டது நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம். இதை தனித்தனியாக தொகுத்து ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலின்னு சொல்கிறோம், முதுகு வலின்னு சொல்கிறோம், நெஞ்சு வலின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு வலிகள் ஏறத்தினால என்ன காரணத்தினால சவ்வு பலவீனமானாலும் வலி வரும், சத பிடிப்பு இருந்தாலும் வலி வரும், கேஸ் ட்ரபிள் இருந்தாலும் வலி வரும். வந்து நம்ம உடலில் வந்து கேஸ் ட்ரபிள் இல்லாமல் சரி பண்ணிக்கணும். எந்த மருந்து எந்த மாத்திரை சாப்பிட்டாலும் குணமாகாது. கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு குணமாகாது. கேஸ் ட்ரபிள் ஏன் ஏற்படுது அப்படின்னா சரியாக அவங்க வந்து மலம் போகிறது இல்லைங்க. அன்டைமில் போகிறது, குறைவாக போகிறது, லேட்டாக போகிறது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேணுங்க. அப்போ நம்ம மலம் சீராக போகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு வகுக்கிறதுக்கு முன்னே நம்ம 4 மாதத்துக்கு முன்னே ஒரு சுபபேதி ஒன்று எடுத்துக்கணும். எல்லாரும் ஒரு 8 வயசுல 9 வயசுலேருந்து சுபபேதி எடுத்துக்கணும். பூச்சி மருந்து கிடையாது. பூச்சி உள்ளுக்குள்ளார சாகிற மருந்து எடுத்தீங்கன்னா சுபபேதி ஆகாது.
மலம் வந்து வெளியில் வராது. நம்ம செப்டி டேங்கை வந்து சுத்தம் பண்ணிக்கணும். இதை சுத்தம் பண்ணிக்க பின்னால தான் நம்ம எந்த மாத்திரையாக இருந்தாலும் எந்த மருந்தாலும் எடுத்தால் தான் நமக்கு குணமாகும். அப்போ நம்ம சுபபேதி எடுத்துட்டோம். சுபபேதி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மலம் வந்து கிளியராக போகிற மாதிரி உணவு வகையெல்லாம் சேர்த்திக்கணும். நிறைய வந்து பப்பாளி பழம் எடுத்துக்கணும், காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும், கீரைகள் நிறைய எடுத்துக்கணும், கொய்யாக்காய் எடுத்துக்கணும், பழங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா மலம் வந்து ஃப்ரீயாக போய் பழகிக்கிறோம். அப்போ மலம் ஃப்ரீயாக போகும்போது கேஸ் ட்ரபிள்லாம் வராது. கேஸ் ட்ரபிள் வந்தால் மூட்டு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கை கால் வலிக்கும், டென்ஷன், முடி உதிரும், கண்ணெரிச்சல் வரும், இதெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் தோல் வியாதிகள் வர ஆரம்பிக்கும். மலம் உள்ளார ஸ்டோர் ஆச்சுன்னா தோல் வியாதிகள் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு கற்பூரவள்ளியும் அப்படின்னு சொல்லுவோம், ஓமவள்ளின்னு சொல்லுவோம். இப்போ கற்பூரவள்ளி ஓமவள்ளின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கிராமப்புறங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இது பேர் தாங்க கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளியை பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருந்தாலும் சரி, சளி பிடிக்கல இருந்தாலும் சரி, வாரத்தில் 2 நாளைக்கு காலையில் காலையில் ஒவ்வொரு இலைகளை வந்து இப்படி கட் பண்ணி தண்ணியில் கழுவிட்டு தேன் தடவி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வச்சுக்க சளி பிடிக்காதுங்க. மழை காலத்தில் இது வந்து அற்புதமான ஒரு ஆற்றல் மருந்துங்க. எந்த சைடு எஃபெக்ட் வராது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவில் இருக்கிற இதை நனைச்சி டிப் பண்ணி போட்டு எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை தேன் கலந்து இதை டச்சு பண்ணி இப்படி ஒன்று. இந்த ஓமவல்லியை பொறுத்தளவுக்குங்க ஒரு குச்சி சின்னதாக இப்படி உடச்சி ஒரு மண்ணில் வச்சுட்டிங்கன்னா சிறப்பாக வந்துடும். எல்லாரும் வீட்லேயும் வச்சுக்கலாங்க. இப்போ நாம் வந்து இதை வந்து டெய்லியும் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்துக்கணும். தேன் தடவி எடுத்துக்கலாம், சும்மாவே எடுத்துக்கலாம். தேன் தடவும் போது என்ன ஆகுதுன்னா கோழை உடனே வெளியில் வந்துடும். தேன் தடவாமல் சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்காது. சளி இருந்தாலும் மூக்கில் ஒளி வந்துடும். இதுதான் இதோடைய பயனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துண்ணூர் பத்திரின்னு சொல்லுவோம். இதை வந்து துண்ணூர் பத்திரின்னு சொல்லுவோம். சப்ஜி விதை அப்படின்றத எடுக்கிறதா. விதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த காஞ்சிருக்கு. இதை உருவி போட்டேன்னு இதுவும் ஒரு வகை துளசி வகையை சார்ந்தது. இந்த துளசி வகையும் டெய்லி 4 நாள் இலை இப்படி இப்படி 4 இலைகளை வந்து பறித்து நல்லா கழுவிட்டு மென்று சாப்பிட்டீங்கன்னா சளி கோழை வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து சால்வ் ஆகலாம். அதே மாதிரி துண்ணூறு பத்திரை தலை சாப்பிட்ற வரைக்கும் தோல் வியாதி குணமாகும். இது வந்து உள் மருந்துங்க. இப்போ நாம் வந்து இதை எப்படி ஆயில் பண்ணணும், இந்த ஆயிலை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், இந்த ஆயிலை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படின்றத தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த துண்ணூறு பத்திரை தலையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி எடுத்துங்க. அதே மாதிரி கற்பூரவள்ளி தலையும் ஒரு கைப்பிடி எடுத்துங்க. இது ரெண்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொட்டி சாறு பிழிஞ்சு, வெறும் சாறு தண்ணி கலக்காம நல்லா இடித்து சாறு பிழிஞ்சுங்க. அப்படியே வந்து சாறு வரலைன்னா ஒரு சிறிதளவு ஒரு 50 ml தண்ணி மட்டும் விட்டு நல்லா இடித்து புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுங்க. அதே மாதிரி நல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவோம், நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவோம். எண்ணெயிலேயே சிறந்த எண்ணெய் நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய் தாங்க. இந்த எள்ளெண்ணெயை பொறுத்த அளவுக்கு நல்ல பிராண்டு. ஏன்னா வந்து எள்ளு ஆட்டி எடுக்கிறது சுத்தமான எண்ணெய். இதுலேயே வந்து சாப்பிடக்கூடிய எண்ணெய் எள்ளெண்ணெய். நல்ல எண்ணெயை வாங்கிட்டு வந்து ஒரு 100 ml 200 ml இதய நல்லெண்ணெய் வாங்கிக்கங்க. ரொம்ப ஒரு டேஸ்டான எண்ணெய், கெடாம எண்ணெய், நல்ல எண்ணெயில் அற்புதமான எண்ணெய். இது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய எண்ணெய். இந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்து ஒரு 100 மில்லி ஒரு 200 மில்லி தயார் பண்ணிக்க. வந்து உங்களுக்கு ஒரு 200 ml வாங்கிட்டீங்கன்னா இதில் ஒரு 2 கைப்பிடி, இதில் ஒரு 2 கைப்பிடி போட்டு இடித்து அதோட கொஞ்சோண்டு ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு, 2 பல்லு பூண்டு, வெள்ளை பூண்டுன்னு சொல்லுவோம். அதில் வந்து ரெண்டே ரெண்டு பல்லு பெரிய பெரிய, 2ன்றது 4 பேர் சேர்த்துக்கலாம். இது நல்லா இடித்து நம்ம வந்து கலக்கி எல்லாம் எடுத்து வந்து புழிஞ்சு வச்சுக்க. இதெல்லாம் இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல எண்ணெய் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்ல எண்ணெய் வந்து அடுப்பு காய வச்சு நல்ல எண்ணெய் சூடாகணுங்க. நல்ல எண்ணெய் சூடானதையுமே லேசாக வந்து நம்ம அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கணும். லேசாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இதை நம்ம இடித்து வச்சுக்கூடிய சாறை அதுக்குள்ளார விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. கொதிக்க விடணும் போது கருகாமல் இருக்கணும். லேசாக இதமாக அப்படியே கருகாமல் இருக்கணும். அந்த பப்பிள்ஸ் எல்லாம் லேசாக கொஞ்சம் அடங்குற மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ எப்படி நெய் காய்ச்சுவோம் அந்த மாதிரி இந்த உடைய நீர்கள்லாம் போகிற வரையிலும் காய்ச்சிட்டு அழுங்காம வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆறுன பின்னால ஒரு பாட்டில கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கணும். நல்ல எண்ணெயில வந்து நம்ம எப்படி காய்ச்சி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும்னு நான் ஏற்கனவே பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால வந்து மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஏற்கனவே பண்ணக்கூடாது. ஏற்கனவே என்னோட நண்பருக்கு ஒன்று பண்ணி கொடுத்ததுனால அவருக்கு சிறப்பாக இருக்குன்ட்டு நான் வீட்டில் ஒன்று தேவையான அளவுக்கு வச்சிருக்கிறேன். எப்போ நமக்கு வந்து முதுகு வலி வருது, மூட்டு வலிகள்லாம் வருது அப்படின்னும் போது இந்த எண்ணெயை பொறுத்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஒரு வாக்கணாங்கரண்டியில் ஊற்றி லேசாக இதமாக சூடு பண்ணி லேசாக தடை பண்ணணும். இப்போ நெஞ்சு சைடு வலிக்குது, சளி அதிகமாக இருக்குதுனாலும் லேசாக கொடை பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் லேசாக வந்து தொட்டு அப்படியே இந்த மரமெல்லாம் பூசலாம். அதே மாதிரி பேக் சைடு மெயினான விஷயம் பெண்களுக்கு இந்த சோல்ட்ரு வலி, பேக் பெயின், இதுக்கெல்லாம் இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே இதமாக லேசாக சூடு பண்ணி வாக்கணாங்கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றி அப்படியே தொட்டு அழுத்தாமல் லேசாக தடை விடணும். இந்த மாதிரி தடை வந்துட்டீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் வந்து பேக் பெயின் கிளியர் ஆயிரும். அதே மாதிரி நெஞ்சு சைடு எதாக இருந்தாலும் வலி ஏற்பட்டாலும் சரி, மூட்டு சைடு வலிப்பட்டாலும் சரி, தேய்ச்சிட்டே வாங்க, சீக்கிரமா குணமாயிரும். நான் சொல்லக்கூடிய விஷயம் எவ்வளவு மூட்டு வலியா இருந்தாலும் சரி, முதுகு வலியா இருந்தாலும் குணமாகும். ஆனா ஒன்னே ஒண்ணு, நமக்கு மூச்சு திணறல் மட்டும் வரக்கூடாது. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருப்பேன். வயசானவங்களா இருந்தாலும் சரி, வயசு உள்ளவங்களா இருந்தாலும் சரி, மூச்சு திணறல் வராம இருக்கிறதுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். மீண்டும் மீண்டும் நிறைய பேர் போன் பண்ணி கேட்டுக்கிறாங்க, சார் நான் எழுதிக்கிறேன் சார், சொல்லுங்க சார்ன்றாங்க. இந்த மாதிரி ஒரு திரிபலா சூர்ணம் வந்து சித்தா மெடிக்கல் வந்து கண்டிப்பா கிடைக்கும். திரிபலா சூர்ணம்னு போட்டிருக்கோம். இது ஒரு 100 ml 200 ml ஒரு 200 கிராம் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் வருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தந்தியாவன சூர்ணன் இருக்குங்க. தந்தியாவன சூர்ணன் இருக்குது. இது பாத்தீங்கன்னா ஒரு 75 ரூபாய் 80 ரூபா தரும். வாழ்க்கையில இது ஒரு சிறந்த மருந்துங்க. நம்ம வந்து ஒரு மெடிக்கலுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போனா பல லட்ச ரூபாய் செலவு பண்றோம். இந்த வீசிங் ப்ராப்ளம் பல லட்ச ரூபாய் செலவு. என்ன காரணம் அப்படின்னா நம்ம சளியாகப்பட்டது போய் கோழைகள் வந்து நுரையீரல கட்டிக்கிட்டா மூச்சு விட முடியாதுங்க. வீசிங் ப்ராப்ளம் வந்துடும், மூச்சு திணறல் வந்துடும், மரணம் ஏற்படும், நிறைய பிரச்சனை. இது ஈஸியான வழி. திரிபிலாவும் தந்தியாவன சூரணத்து ரெண்ட ரேஷியோவை கலந்து வச்சுட்டு டைட்டா பாட்டில போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு லேசா கொஞ்சோண்டு போட்டு பல்லு விளக்கணுங்க. நல்லா பல்ல விளக்கிட்டு கொஞ்சோண்டு ரெண்டு டைம் தொட்டு நாக்கை நல்லா டிப் பண்ணீங்கன்னா கோழை அப்படியே தனியா வெளியில வந்துடும், கையில இழுக்கிற மாதிரி வந்துடும். ஈஸியான மெத்தடு இது. பெரியவங்களா இருந்தாலும் சரி சின்னவங்களா இருந்தாலும். ஆனா பிரஷ் வந்து கையாளக்கூடாதுங்க, விரலில தொட்டு தான் விளக்கணும். ஆடும் பல் ஆடாதுங்க, பல் கூச்சத்திலிருந்து ரிலீவ் ஆயிரும், சொத்தை பல் சரியாயிரும், இந்த வீசிங் பிரார்த்தனை ரிலீவ் ஆகும். இது எல்லாமே சரிங்க, எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனா மெயினான விஷயம் மலம் சரியா போகணும். மலம் சரியாகலைன்னா மரணம் தாங்க, வேற வழியே கிடையாது. மலம் வந்து புழக்கிய போனோம்னா மரணம், மலம் கெட்டிய போனா தோல் வியாதி வரும், கேஸ் ட்ரபிள் வரும். இதெல்லாம் மலமெல்லாம் இலக்கி போற மாதிரி என்னென்ன செய்யணும் நம்ம வீடியோவில் நிறைய தொகுத்து கொடுத்துருக்கிற. உடலை ஆரோக்கியமா பார்த்துங்க. 4 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு முருக்கன் விதை இந்த மாதிரி சித்தா மெடிக்கல்ல கிடைக்குங்க. உங்களுக்கு நான் மெடிக்கல்ல வந்து நிறைய ரெஃபர் பண்றேன், டாக்டர்ஸுங்களை ரெஃபர் பண்றேன். நல்லா நீங்க சிகிச்சை நீங்க எடுத்துங்க. இந்த மாதிரி நீங்களே செல்ஃபா ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுங்க. வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாருமே நம்ம இதை பயன்படுத்தலாங்க. ஒரு 4 மாசத்துக்கு ஒரு டைம், 10 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும், 70 வயசு வரைக்கும் 4 மாசத்துக்கு ஒரு முறை இந்த சுபபேதி எடுத்தீங்கன்னா நோய் நொடி இல்லாம வாழலாம், சந்தோஷமா வாழலாம், கேஸ் ட்ரபிள் இல்லாம வாழலாம், தோல் வியாதி இல்லாம வாழலாம். இந்த மாதிரி நிறைய சிறப்பான விஷயம் இருக்குங்க. நம்ம வீடியோக்குள்ள நிறைய கொடுத்துருக்குறோம் சார். உள்ளார போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுத்துங்க. அதுல எதுனா சந்தேகம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதுல இருந்து நீங்க வந்து கால் பண்ணலாம். அதே மாதிரி வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலாம். எந்த தகவலா இருந்தாலும் காலையில 9 மணிலிருந்து நைட் 9 மணி வரைக்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்ளும் போது மிஸ்டு கால் இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு உங்களுடைய கேள்விக்கு நான் பதிலை கொடுக்குறேங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாசம் ஒரு முறை லைவ் போடலான்ட்டு ஒரு நான் அபிப்பிராயம் வச்சிருக்கிறேங்க. கண்டிப்பா அந்த லைவ்ல கலந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லுங்க, உங்களுடைய ஆலோசனையை சொல்லுங்களேன், அந்த கருத்துக்களெல்லாம் பகிர்ந்துக்கலாம். மீண்டும் சந்திப்போம் நாள் ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. எனது தொலைபேசி நம்பரை வந்துங்க 9443422181. WhatsApp number 9489942948. நன்றி, வணக்கங்க.